ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கும் புரியும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் அய்யலூர் என்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வளமான மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண், நல்லா சிறப்பாக இருக்குது. பக்கத்துலேயே பாதையெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த இடம் ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது தென்னை மரம் இருக்குது, ஒரு சின்ன செட்டு ஒன்று இருக்குது. நல்ல ஒரு தரமான இடம்தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இவங்க பூராமே விவசாயம் வந்து சில்லற விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. பெருங்கொண்ட விவசாயங்கள் இல்லை. பார்த்தீங்கன்னா சில்லற விவசாயம் பண்ணுற இடத்துக்குள்ள தண்ணி எந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் விவசாயங்கள் செய்ய முடியும். நல்ல ஒரு தரமான இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இடம் பூராமே ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இதுவும் அவங்க லேண்டு தான். நம்ம ரோட்டில் இருந்தே பார்த்துட்டோம். ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்தே ஆரம்பிச்சிருச்சு லேண்டு. ஒரு போர் இருக்குது, கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. விவசாயங்கள் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு நாற்பது தென்னை மரமும் இருக்குது. நல்ல வளமான ஏரியா, வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குன்னு இருக்காங்க.
நமக்கு இடம் விசிட் பண்ணி பார்க்கும்போது இடம் பிடிச்சிருந்தா உடனே நம்ம வந்து பேசுகிற அளவுக்கு டாக்குமெண்ட்டுகளை வச்சுருக்காங்க. நல்ல சிறப்பான இடம். இந்த மாதிரி இடம் நமக்கு வாய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இடமெல்லாம் நல்லா சமமான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இடம் அதாவது வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கு இது நல்ல ஒரு தரமான சொத்து. சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், நல்ல தரமான சொத்து. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து என்னென்ன பயிரிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூச்செடி நட்டிருக்காங்க. அதாவது மாட்டு செவந்தி பூன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பூச்செடியை தான் நட்டிருக்காங்க. நல்லா கேணிலாம் பார்த்தீங்கன்னா கிணறுலாம் நல்லா தண்ணி இருக்குது, போர்லேயும் நல்லா தண்ணி இருக்குது. தென்னை மரம் வந்து சுத்த வருஷ மரம், அதனால் வருஷ மரமும் ஓரளவுக்கு தரமாக இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் கரண்ட் பில்லு கிடையாது. விவசாயத்துக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ இப்போ கொஞ்சம் கூட கூடியிருக்கு. அதனால் இவங்க வந்து மொதல் எப்படி சொன்னாங்களோ அதே ரேட்டில் தான் இப்போ இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து கண தார் ரோடு இல்லாத இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவங்க ரோடு ஒட்டியே இருக்கிறதுனால மொதல் என்ன சொன்னாங்களோ அந்த ரேட்டு தான் சொல்லிகிட்ருக்காங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு தரமான இடம். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் வந்து கால் பண்ணுறீங்க. கால் பண்ணி இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இடத்த வந்து நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பையர்ஸு வந்து எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இருந்தால் சொல்லுன்றீங்க. இந்த ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் கிடைக்கிற பட்சத்திலே நம்ம வந்து பயன்படுத்திக்கிறணும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேனலில் போடுறத பார்த்துட்டு உடனே இந்த இடத்த வந்து பக்கத்தில் உள்ள மீடியேட்டர்கள்லாம் போய் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பையரை கூப்பிட்டு போய் முடிச்சிடுறாங்க. அதனால் லேட் பண்ண வேணாம். இந்த இடம் எங்கே இருக்குன்றத உங்களுக்கு முழு தகவலும் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். இடத்த விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் உங்களுக்கு இடத்தெல்லாம் விசிட் பண்ணி காமிக்கிறோம். நீங்கள் பெரும்பாலும் கமாண்டில் வந்து கேட்காதீங்க. கமாண்டில் வந்து எனக்கு வந்து நான் ஒரு நேரம் கவனிப்பேன், கவனிக்காமல் விட்டுருவேன். அதனால் ஒரு கால் பண்ணிங்கன்னாக்கா போதும். கால் பண்ணி நான் பேசிக்கலாம். பேசிவிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலும் சொல்லுவேன். இடம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரை வரைக்குமே போயிடும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலலாம் சோலாருக்கு போட்டு சோலாருக்கு வந்து இப்போ எல்லாம் நிறையா நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்குன்றாங்க. சோலாருக்கு வாங்கி இவங்க விவசாய நிலத்தவே கேட்டிருக்காங்க, கொடுக்கலன்ட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா பேசுவோம். பூராமே நல்ல விவசாய நிலம். இந்த மாதிரி விவசாயத்துக்கு இந்த மண் நல்லா சப்போர்ட் பண்ணு. வாங்க, நேராக விசிட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.